அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு மாணவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சியான செய்தி, தமிழக அரசு அதிரடியான அறிவிப்பு. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். கல்லூரி மாணவர்களுக்கு விலையில்லா மடிக்கணினி வழங்கும் திட்டத்தில் முதல் கட்டமாக பத்து லட்சம் மடிக்கணினிகள் கொள்முதல் செய்ய ஹெச்பி, டெல், ஏசர் நிறுவனங்களுக்கு பணியாணை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் மடிக்கணினி மாதிரியில் தொழில்நுட்ப அம்சங்களை முதலமைச்சரான மு க ஸ்டாலின் இறுதி செய்தார். மடிக்கணினிகளை வழங்கும் நிறுவனம் ஒரு வருட உத்தரவாதம் மற்றும் குறைந்தபட்சம் மூன்று வருட சேவையை மாணவர்களுக்கு வழங்க வேண்டும் எனவும், இன்டெல் நிறுவனத்தின் ஐ த்ரீ ப்ராசஸர், ஏஎம்டி நிறுவனத்தின் ப்ராசஸர் அல்லது இவற்றிற்கு இணையான திறன் கொண்ட ப்ராசஸருடன் மடிக்கணினி இருக்க வேண்டும் எனவும், பதினான்கு அங்குலம் அல்லது பதினைந்து புள்ளி ஆறு அங்குலம் அளவு கொண்ட திரையுடன் எட்டு எட்டு ஜிபி டிடிஆர், நான்கு ஜிபி ரேம் மற்றும் இருநூத்தி ஐம்பத்தாறு G B S T S S D hard disk இருப்பது அவசியமாகும். Bluetooth five point zero version, குறைந்த ஐந்து மணி நேரமாவது தாங்கக்கூடிய நான்கு அல்லது ஆறு செல்கள் அடங்கிய லித்தியம் அயன் பேட்டரி, எழுநூற்றி இருபது pixel H D camera, Windows eleven, குறைந்தது த்ரீ யூஎஸ்பி போர்ட்டுகள் ஏதேனும் ஒன்று த்ரீ பாயிண்ட் ஓ வெர்ஷனில் இருப்பது அவசியம். கீபோர்டில் தமிழ் எழுத்துக்கள் அவசியம் என்ற வரைமுறைகளை எல்காட் நிறுவனம் அறிவித்திருந்தது. மேற்குறிப்பிட்ட விதிமுறைகளின்படி குறைந்த விலையில் ஒப்பந்த புள்ளி கோரும் நிறுவனங்களுக்கு மடிக்கணினி விநியோகம் அனுமதி வழங்கப்படும் எனவும் எல்காட் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் கல்லூரி மாணவர்களுக்கு இருபது லட்ச விலையில்லா மடிக்கணினிகளை கொள்முதல் செய்வதற்கான ஒப்பந்த புள்ளிகள் திறக்கப்பட்டன. அப்போது ஏசர், டெல், ஹெச்பி நிறுவனங்கள் பங்கேற்று ஒப்பந்த புள்ளிகளை சமர்ப்பித்தன. இந்த நிலையில்தான் ஏசர், டெல், ஹெச்பி ஆகிய நிறுவனங்கள் குறைந்த விலையில் ஒப்பந்தம் கோரியதன் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டும் உள்ளன. தமிழ்நாடு அரசு ஒரு மடிக்கணினியை இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொள்முதல் செய்யும் நிலையில் மார்ச் மாத இறுதிக்குள் மடிக்கணினி விநியோகம் செய்யும் பணியினையும் முழுமையாக முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மடிக்கணினிகள் மாணவர்களுக்கு விநியோகம் செய்வது மற்றும் அந்த திட்டத்தை எப்போது தொடங்குவது என்பது தொடர்பாக அடுத்த வாரம் துணை முதலமைச்சர் தலைமையிலான குழு கூடி முடிவெடுக்கும் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது.